பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமா? முத்து முஹம்மது வாழ்வியலை பாடாமல் என்னுள்ளம் சிறந்திடுமா? பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமா? முத்து முஹம்மது வாழ்வியலை பாடாமல் என்னுள்ளம் சிறந்திடுமா? அப்துல்லாவின் மகனாக அகிலம் பார்த்த அன்பு நபி, ஆமினாவின் மணி வயிற்றில் அறமுடன் வளர்ந்த தங்க நபி, பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமா? பிறந்ததும் தந்தையை இழந்த நபி, பிஞ்சிலே தாயை பிரிந்த நபி. பிறந்ததும் தந்தையை இழந்த நபி, பிஞ்சிலே தாயை பிரிந்த நபி. ஆறு வயதில் யாருமின்றி அல்லாவின் துணையாய் நின்ற நபி. ஆறு வயதில் யாருமின்றி அல்லாவின் துணையாய் நின்ற நபி. பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமா? முத்து முஹம்மது வாழ்வியலை பாடாமல் என்னுள்ளம் தீர்ச்சிறந்திடுமா? சத்தியம் என்றும் காத்த நபி, சாதிக்கென பெயர் பெற்ற நபி. சத்தியம் என்றும் காத்த நபி, சாதிக்கென பெயர் பெற்ற நபி. சர்க்காரே ஆலம் ஆன நபி, சர்க்காரே ஆலம் ஆன நபி. சகலமும் அறிந்த சாந்த நபி, சகலமும் அறிந்த சாந்த நபி. பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமாம். அன்னை ஹதீஜா உணவுடனே மகளார் ஃபாத்திமா பின்தொடர. அன்னை ஹதீஜா உணவுடனே மகளார் ஃபாத்திமா பின்தொடர. ஏறா உயர மலை குகையில் ஏறா உயர மலைக்குகையில் எம்மான் நபிகள் தனித்திருக்க இத்தனை இன்னல்கள் எதற்காக எல்லாம் நமக்கு உணர்வீர்கள். இத்தனை இன்னல்கள் எதற்காக எல்லாம் உணர்வீர் நமக்காக. பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமாம். ஆயிஷா அன்னை மடி அயர்ந்திருக்க அருமை தோழர்கள் உடனிருக்க. ஆயிஷா அன்னை மடி அமர்ந்திருக்க அருமை தோழர்கள் உடனிருக்க. அன்று உயிர் விரியும் வேளையிலும் அன்று உயிர் விரியும் வேளையிலும் உம்மத்தே உம்மத்தே என்ற நபி, உம்மத்தே உம்மத்தே என்ற நபி, உம்மத்தாய் எம்மை ஏற்ற நபி. பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமா? முத்து முஹம்மது வாழ்வியலை பாடாமல் என்னுள்ளம் சிறந்திடுமாம். தினமும் பிழைகள் செய்கின்றோம், திகட்டாத சுன்னத்தை விடுகின்றோம். தினமும் பிழைகள் செய்கின்றோம், திகட்டாத சுன்னத்தை விடுகின்றோம். தீனை தந்த திருநபியின் தியாகம் தனையே மறக்கின்றோம். தீனை தந்த திருநபியின் தியாகம் தனையே மறக்கின்றோம். மன்னித்தருள்வாய் அல்லாவே, திருநபி தரிசனம் தருவாய் அல்லாவே. மன்னித்தருள்வாய் அல்லாவே, திருநபி தரிசனம் தருவாய் அல்லாவே. பூமான் நபிகள் வரலாற்றை சொன்னால் நெஞ்சம் தாங்கிடுமா? முத்து முஹம்மது வாழ்வியலை பாடாமல் என்னுள்ளம் சிறந்திடுமா?